இங்கே பாருங்கள், இன்றைக்கி healthy and tasty lunch சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஹெல்த்தி லஞ்சு பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு, புளி வந்து வத்த குழம்புங்க. வத்த குழம்புக்கு சூட்டபுளாக இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா பப்பாளி, வெள்ளரிக்காங்க. பப்பாளின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்ணுக்கு சுகருக்கு ரொம்ப நல்லது, ஹீட்டு. ஆனாலும் குளிர்ச்சியாக நம்ம வெள்ளரிக்காய் எடுத்துக்கிறோம், அது ஹார்ட்டுக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலைன்றோம். கருவேப்பிலையில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து சரி செய்யுது, இதயத்தை பாதுகாக்குது, ரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்குது. கல்லீர பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி சளி இருமல் இருக்கிறவங்க இதை பொடியாக்கி தேனில் கலந்து சாப்பிட்டோன்னா சளி சரியாக. ஸோ கருவேப்பிலைன்றோம், அதை தூக்கி போடுறோம். அதில் இவ்வளோ ஏகப்பட்டது இருக்குங்க. அங்கே சங்குப்பூ டீங்க சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க. தயிர் மோர் சாதங்க.